இது 95 ரூபா வரும். சைடு ஓப்பன் டாப் வரும். இந்த மாதிரி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கட்டுக்கு வந்து 6 பீஸ் 8 பீஸ் அந்த மாதிரி சாம்பிள் இதா வரும். இது பாருங்க, பாம்பே ஃபேப்ரிக் ஜென்டில்மேன் சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஏரியால பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து நல்லா ட்ரெண்டிங்கா இருக்கிறது பாப்கார்ன் டாப்னு சொல்லுவாங்க. இப்போ காட்டுற கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 245ல இருந்து 350க்குள்ள நிறைய வெரைட்டிஸ் வந்துரும். இப்போ பாருங்க, இதெல்லாம் பாருங்க, பாப்கார்ன்ல வித் செப்பரேட் கோட்டோட வரும். ஃபிரில் பேட்டர்ன். உங்களுக்கு சில்க் டைப்ல வேணாலும் சில்க் டைப் ஐட்டத்துலயும் வரும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கோம்போ டைப்ல வரும். M to XXL வரைக்கும் தனித்தனியா வரும். இல்ல எனக்கு வித் துப்பட்டாவோட வேணும். இப்போ ட்ரெண்ட் டைப் பாத்தீங்கன்னா வித் துப்பட்டாவோட வர டாப்ஸ் வந்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்கா இருக்கு. இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜெகின்ஸ் ஐட்டம் இப்ப நல்லா ரன்னிங் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு இருக்கு, அடல்ட்டுக்கு இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 95ல இருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்ப பாருங்க, நிறைய டிசைன் செக்குடு இருக்கு. டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, இது டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, ஆர்கன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஐட்டம், ஆன்லைன்ல இருக்கிற ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு பேல் டு பேல் வந்து டிஸ்பேச் ஆயிட்டே இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம கடை பேர் BGT Kurties. நம்ம கடை எங்க இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கு. நம்ம மெயின் என்ன பண்றோம்னா manufacture of tops, kurties, jeggings, palazzos இந்த ஐட்டம்லாம் ஹோல்சேலா நம்ம சேல்ஸ் பண்றோம். நம்ம கடை ஒன்லி ஃபார் ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது. நம்மளோட மினிமம் பில் 5000. எல்லாமே ஹோல்சேலா கட்டு கட்டா எல்லாத்து மேலுமே ரேட் இருக்கும். வாங்க என்னென்ன நியூ கலெக்ஷன், என்ன ஐட்டம் சம்மருக்கு நியூ கலெக்ஷன் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டார்டிங் நம்ம கடையில பாத்தீங்கன்னா டாப்ஸ் வந்து ஸ்டார்டிங் எல் சைஸ்ல இருந்து 5XL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. எல் சைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 95ல இருந்து நம்மளது ஹோல்சேல் ரேட் ஸ்டார்ட் ஆகுது. 195 ஐட்டம் பாருங்க, இது 95 ரூபா வரும். சைடு ஓப்பன் டாப் வரும். இந்த மாதிரி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கட்டுக்கு வந்து 6 பீஸ் 8 பீஸ் அந்த மாதிரி சாம்பிள் இதா வரும். உங்களுக்கு வந்து மினிமம் இதுல 60 to 70 designs any time available இருக்கும். சம்மர் பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம்ல அதிகமா ரன்னிங் இருக்கும். இது பாருங்க, இது அம்பர்லா டைப். இதுல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 105, 110 அந்த மாதிரி சைஸஸ்க்கு 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி தான் வித்தியாசம் வரும். கட்டுக்கு 4 4 பீஸ். ஜஸ்ட் டம்மிஸ்ல இருக்கிறது மட்டும் உங்களுக்கு காட்டுறோம், சாம்பிள் காட்டுறோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு பாருங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா அம்பர்லா டைப் ஃபுல் ஸ்லீவ்ல வரும். எல்லாமே டபுள் ஸ்டிச்ல வரும். எல்லாமே கிளாத். இதெல்லாம் ஜஸ்ட் பாத்தீங்கன்னா 115 ரூபா மட்டும் தான் XXL. இது பாருங்க, இப்ப நல்லா ரன்னிங் இருக்கிற item, 2 tone item, side ஓப்பனோட வரும். ஒரு கட்டுக்கு 6 பீஸ் வரும். 6 6 கலர் டிஃப்ரெண்டா வரும். இது பாருங்க, பாம்பே ஃபேப்ரிக் ஜென்டில்மேன் சொல்லுவாங்க. அப்போ நம்ம ஏரியால பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து நல்லா ட்ரெண்டிங்கா இருக்கிறது பாப்கார்ன் டாப்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வரும். இதுல காலர் வரும், ரவுண்ட் நெக் வரும். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இதெல்லாம் 140ல இருந்தே நம்ம கிட்ட இருக்கு. அம்பர்லா டைப் வித் நெக் ஒர்க்கோட வரும். இது பாத்தீங்கன்னா XL XXL எல்லா சைஸ்லயுமே வரும். பின்னாடி வந்து கட்டிக்கலாம். பாத்தீங்கன்னா இதுவே வந்து XL XXL ரெண்டுக்குமே நல்லா ப்ராடா வரும். மாதிரி கட்டுக்கு 4 4 பீஸ் வரும். இதுல பாருங்க, கலர் சார்ட்ஸ் பாருங்க. இதுல பார்த்தா நைரா கட்டிங், நைரா கட்டிங்ல பாத்தீங்கன்னா சைட்ல ஃபுல்லாமே பார்டர் வச்சு வரும். கலர் சார்ட் பாருங்க, ஃபுல்லாமே வந்து 4 4 4. இது எல்லாமே ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா 95ல இருந்து 200 ரூபாய்க்குள்ள மட்டும்தான் இந்த காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரும். இதெல்லாம் பாருங்க சீப் அண்ட் பெஸ்ட். நீங்க 50 ரூபா 100 ரூபா வச்சு ரீட்டைல ஈஸியா சேல்ஸ் பண்ணலாம். கலர் சார்ட்லாம் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். கலர் கேரண்டி இருக்கு. எந்த இதுலயுமே கலர்ல எந்த இஷ்யூஸுமே இல்ல. இதெல்லாம் பாருங்க, umbrella type top with 4 colour matching with எம்ப்ராய்டரியோட வரும். செல்ஃப் எம்ப்ராய்டரி தான் வரும், பக்காவா வரும். செல்ஃப் எம்ப்ராய்டரியோட வரும். இதுல சிம்பிள் நீட் டிசைன். இதுல வந்து ஸ்லப் டைப் வரும். இதெல்லாம் அது வெறும் 115 ரூபா மட்டும் தான். ஜஸ்ட் 115. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 150 160க்கு ரீட்டைல் அழகா நீங்க sell. 2 tone item with side open top. Colour chart பாருங்க, நீட்டா இருக்கும். வித் பட்டன் எல்லாமே ஸ்டிச்சிங் தான் பாருங்க. எல்லாமே பட்டன் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டிச்சில் வரும். இங்க கம் டைப்பே எதுவுமே வராது. அதனால வந்து நீங்க தண்ணியில போட்டாலும் சரி, வாஷிங் மிஷின்ல போட்டீங்கனாலும் சரி, எந்த ப்ராப்ளமே கிடையாது. இது umbrella type top, fishcut umbrella type top. எல்லாமே பக்காவா இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நான் காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 95ல இருந்து 200 ரூபாய்க்குள்ள மட்டும்தான். சம்மருக்கு நிறைய நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. ஜஸ்ட் இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து 130 ரூபா மட்டும்தான். பாத்தீங்கன்னா ஒர்க்கோட வரும். ஒர்க்குமே ஸ்டிச்சில் பண்ணிருப்பாங்க. ஃபுல்லாமே self work, work pattern, work items. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். சென்டர்ல ஃபுல்லாமே பேட்ச் ஒர்க் மாதிரி வச்சு சென்டர் கைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல்ல கட்டுக்கு 4 4 பீஸ் 6 6 பீஸ் வரும். ஜஸ்ட் XL 190, XXL 195 மட்டும் தான். இதெல்லாம் மினிமம் 60ல இருந்து 70 டிசைன்ஸ் எனி டைம் அவைல் இருந்துட்டே இருக்கும் நம்ம கடையில. இது பாருங்க, delta fabric, fish cut delta ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா ரன்னிங் இருக்கு. இப்போ ரயான விட இப்போ அதிகமா ரன்னிங் பாத்தீங்கன்னா delta fabric, popcorn, tissue cloth இந்த மாதிரி ஐட்டம்ஸ் அதிகமா ரன்னிங் இருக்கு. இது பாருங்க, வித் கோட்டோட வரும், ஃபாயில் பிரிண்டோட வரும். ஜஸ்ட் இதெல்லாம் வந்து 215 ரூபா மட்டும் தான். கோட் வந்து அட்டாச் டைப் கோட். இதுல கோட் எனக்கு வேண்டாம், வித்தவுட் கோட்ல எனக்கு வேணும்னா ஜஸ்ட் 170 165 ரேஞ்சிலேருந்தே வரும். இது எல்லாமே உங்களுக்கு காட்டுறது எல்லாமே சம்மர் கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இருக்கு. நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. ஜஸ்ட் 95ல இருந்து 200 குள்ள நிறைய அப்டேட்டட்ஸ், நிறைய சைசஸ் வந்து அவைல் வந்துட்டு இருக்கு. பாருங்க, பேட்டர்ன் பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 170, 190, 195, 200, 205 அந்த மாதிரி ஐட்டம். 5 ரூபா 10 ரூபா வித்தியாசத்துல நிறைய கலெக்ட் ஒர்க் பாருங்க. அப்போ பாத்தீங்கன்னா செல்ஃப் ஒர்க்ல பார்த்தோம். இப்போ பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து மிரர் ஒர்க் டைப்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செல்ஃப் ஒர்க் இருக்கு. சைசஸ் பாருங்க, எல்லாமே சைசஸ் பின்னாடி கட்டி இருக்கு. எல்லாமே பெரிய பெரிய சைசஸ். எக்ஸல் சைஸே பாருங்க. ஜஸ்ட் பின்ன எக்ஸலே இந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. இதுவே நீங்க XXL அளவுக்கு தாராளமா கொடுக்கும். இது பாருங்க, சூப்பர் ரன்னிங் ஐட்டம், ஃபாயில் பிரிண்ட்ல சொல்லுவாங்க. இந்த கலர்ஸ் மட்டும் மாறும். கட்டுக்கு வெறும் ஜஸ்ட் 3 பீஸா வரும். சூப்பர் ரன்னிங். இப்ப நல்லா ட்ரெண்டியா இந்த ஐட்டம்ஸ் வந்து ரன்னிங் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா சுத்தமா டிரான்ஸ்பரண்ட் வராது. என்னடா இது லைட் கலரா இருக்கு, டிரான்ஸ்பரண்ட் வருமோ ஒரு ஃபீல் இருக்கும். இங்க பாருங்க, சுத்தமா எதுவுமே டிரான்ஸ்பரண்ட் வராது. ஐட்டம் ஜஸ்ட் 125 ரூபா மட்டும் பாருங்க. அனார்கலி பேட்டர்ன்ல வரும். ஜஸ்ட் 125 மட்டும் தான். கட்டுக்கு 3 பீஸ் வரும். ஜிக்ஜாக்கா மாடல் வந்து மாறிட்டே வரும். இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. சைடு ஓப்பன் எடுத்தீங்கன்னா மினிமம் 60 to 70 designs வந்து வீக்லி ஒன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். அதே மாதிரி அம்பர்லா டைப் பாத்தீங்கன்னா அதே மாதிரி 60 to 70 design any time update. இது பாருங்க, காதி ஸ்டைல் பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் மாதிரியே வந்து ஜஸ்ட் 135 மட்டும் தான். இங்க பாருங்க, எக்ஸல் சைஸ் பக்காவா ப்ராடா இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். வாங்க அடுத்த ரேஞ்சஸ் என்னென்ன இருக்கு, என்னென்ன வெஸ்டர்ன்ல இருக்குன்னு காட்டு. ஃபர்ஸ்ட் இப்போ முன்னாடி பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா ரெகுலர் டாப். ரெகுலர் டாப் பாத்தீங்கன்னா 95ல இருந்து 200 வரைக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து காட்டணும். XL, XXL. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப். வெஸ்டர்ன் டைப்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய காலேஜுக்கு வந்து நிறைய மூவ் இருக்கு. வெஸ்டர்ன் டைப் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நம்ம கிட்ட 205ல இருந்து வருது. அதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட்ல வரும் வித் குர்த்தியோட டைப். ஜஸ்ட் 175 மட்டும் தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 மேட்சிங் கலர்ஸ் வரும். இந்த பிரிண்டர் பாத்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்கு. வெஸ்டர்ன் மாடல் பாருங்க, டிஃபரெண்டா வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து 12 வயசு 15 வயசு பொண்ணுக்கு நீங்க கவுனாவே கொடுத்துடலாம். உங்களுக்கு வந்து பெரிய பொண்ணுங்களுக்கு வித் வெஸ்டர்ன் டாப் மாதிரி நீங்க கொடுத்துடலாம். இப்ப காட்டுற கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 245ல இருந்து 350க்குள்ள நிறைய வெரைட்டிஸ் வந்துரும். இப்ப பாருங்க, இதெல்லாம் பாருங்க, பாப்கார்ன்ல வித் செப்பரேட் கோட்டோட வரும். ஃபிரில் பேட்டர்ன், ரெயின்போல சூப்பர் ரன்னிங் இருக்கு. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன்ல நிறைய அப்டேட்டட்ஸ் வந்து எனி டைம் வந்துட்டே இருக்கு. இதுல உங்களுக்கு ஸ்டோன் டைப் மாதிரி வேணுமா, ஃபுல் ஃபிரில் வரும். இதுல கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் தான் வரும்.
மிரர் பாருங்க, வித் பெல்ட்டோட வரும். ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே சாம்பிள் மட்டும் தான். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட்டட் வந்துட்டே இருக்குது. நேர்ல வாங்க, நிறைய விசிட் பண்ணுங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், நம்ம ரீட்டைல் பண்றது இல்ல. மினிமம் பில் பாத்தீங்கன்னா 5000. நீங்க ஆன்லைன்ல வந்தாலும் சரி, இல்ல டைரக்டா வந்தாலும் சரி, 5000க்கு நீங்க தாராளமா எடுத்துட்டு போலாம். என்னன்னா நம்ம கிட்ட லெகின்ஸ், ஜெகின்ஸ், பிளாசோஸ் எல்லாமே நிறைய அப்டேட்டட்ஸ் இருக்கு. இப்ப பாருங்க, இதெல்லாம் இப்ப பயங்கர ரன்னிங். 1 இயர் 2 இயர்ஸா இந்த ஐட்டம்லாம் நிறைய ரன்னிங். இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் வந்து நிறைய இருக்கு. இதெல்லாம் கோம்போ டைப்ல வரும். இங்க பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பாத்தீங்க ரேக்ல அடிக்கிருக்காங்க பாருங்க. எல்லாமே கோம்போ வைஸா தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு எனி கலர் சார்ட் எது வேணுமோ நீங்களே தாராளமா பார்த்து. இது பாருங்க, ஏஞ்சல் மாடல்னு சொல்லுவாங்க. இல்ல கட்டுக்கு 3 பீஸ் தான் வரும். கோட் மாடல் பாருங்க. இந்த மாதிரி வேற வேர் பண்ணலாம், இல்ல விண்டோ வெஸ்டர்ன் வேற மாதிரி வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க, இது இண்டோ வெஸ்டர்ன் வேர்ஸ். இதுல பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப்போட வரும். இதுல பாத்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் வந்து ரெகுலர் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து எல் எக்ஸ்எல் சைஸ் வரும். இது பாருங்க, ஃபிஷ் கட், ஸ்டார் கட்டிங் சொல்லுவாங்க. கட்டுக்கு 4 பீஸ் 6 பீஸ் தான் வரும். ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாயில இருந்து 350க்குள்ள இதுல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஷிஃபான் பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் 265, 275 அந்த ரேஞ்சஸ்ல தான் வரும். இதுல வித்தவுட் பெல்ட் வேணுமா 205, 215 அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. எல்லாமே 265, 275 அந்த ரேஞ்சில வரும். இது பாருங்க, கோட் மாடல் வித் ஃபாயில் பிரிண்டோட வரும். ஒர்க் டைப். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரன்னிங் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டிஃபரெண்டா வரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் டைப்ல வேணாலும் சில்க் டைப் ஐட்டத்துலயும் வரும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் கோம்போ டைப்ல வரும். M to XXL வரைக்கும் தனித்தனியா வரும். இல்ல எனக்கு வித் துப்பட்டாவோட வேணும். இப்ப ட்ரெண்ட் டைப் பாத்தீங்கன்னா வித் துப்பட்டாவோட வர டாப்ஸ் வந்து இப்ப நல்லா ட்ரெண்டிங்கா இருக்கு. வித் பெல்ட்டோடய வந்துரும். வித்தவுட் பெல்ட் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 375ல இருந்து உங்களுக்கு 650 வரைக்கும் பிராண்ட் வித் நான் பிராண்ட் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே சைசஸ் வாரியா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. தனித்தனியாவே எல்லாம் அடுக்கிருப்பாங்க. ஜஸ்ட் அவங்க ஜூம்ல உங்களுக்கு காட்டுவாங்க பாருங்க. A to Z எல்லாமே பாத்தீங்கன்னா தனித்தனி ரேக் வைஸா தனித்தனியா எல்லாம் அடுக்கிருப்பாங்க. நீங்களே நேர்ல வாங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ தாராளமா நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாத்துலயுமே கம்பல்சரியா ரேட் இருக்கும். நீங்க எந்த கட்டு எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியா டிசைன், என்னென்ன சைஸ், சிங்கிள் பீஸ், என்ன ரேட்டு, கலர் சார்ட் 4, இந்த மாதிரி தான் நீங்க எனி ஐட்டம், நீங்க எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியா இருக்கும். இங்க பாருங்க, ரேட்டு சைஸ் கம்பல்சரியா கட்டுக்கு 3 பீஸ் 4 பீஸ் கட்டு கட்டா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். செலக்டிவ் பீஸ் நம்ம கொடுக்க மாட்டோம். எல்லாமே கட்டு கட்டு வைஸ் தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். 2 டோன் என்ன மெட்டீரியல் இருக்கு, என்ன சைஸ் இருக்கு, design number, single piece rate எல்லாமே இருக்கும். கேட்லாக் 4 4 பீஸ் வரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட்டட் ஆயிட்டே இருக்கும். வாங்க அடுத்தது ஷார்ட் டாப்ஸ் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா short top collection. Short top collection பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ் சைஸ்ல இருந்து XXL, XXXL size வரைக்கும் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன் ஃபுல்லாமே ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாங் பெரிய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 145ல இருந்து ஸ்டார்டிங் வரும். எல்லாமே பாருங்க டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் மாடலா வரும். இது பாருங்க with T shirt with netted கோட்டோட வரும். இதெல்லாம் ஜஸ்ட் 145 மட்டும் தான். இது பாருங்க கிராப் டாப் இப்ப நல்லா ரன்னிங் இருக்கு. இந்த கிராப் டாப் டைப் T-shirt டைப்ல நல்லா ரன்னிங் இருக்கு. இது பாருங்க பாப்கார்ன் மாடல் கவுன் பேட்டர்ன். இது வித் கிராப் டிஃபரெண்டா வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல இப்ப ரெஸ்பான்ஸ் இருக்கிற ஐட்டம். இப்ப பாத்தீங்கன்னா சம்மருக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்ல டி ஷர்ட் உங்களுக்கு ஃபுல் பேண்ட் வெஸ்டர்ன் டைப்ஸ் இதெல்லாம் பாருங்க. பாப்கார்ன் தான் எல்லாத்துலயுமே trend with coat, attach coat. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது பாருங்க ஃபிஷ் கட் மாடல்.
Cotton shirt. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தனித்தனியா எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இது ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. தனித்தனியா எல்லாம் ரேக் வைஸா ரேட் வைஸா எல்லாமே அடிக்கிருப்பாங்க. நேர்ல வாங்க. இந்த கிட்ஸுக்கு வேணுமா? கிட்ஸுக்கு இருக்கு. கிட்ஸு கிட்ட நமக்கு ஜெகின்ஸ் வித் டாப் ரெண்டுமே வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் டைப் வேணா ஃப்ராக் டைப் பேட்டர்ன்லயும் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி தனித்தனியா எல்லாமே ரேக் வைஸா அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்களே பார்த்து எடுக்கலாம். ஹோல்சேல் மட்டும் தான், மறுபடியும் சொல்றோம், ஹோல்சேல் மட்டும் தான். எல்லாமே கட்டு கட்டா தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். கடை வச்சிருக்கீங்க, வீட்டுல வச்சு சேல்ஸ் பண்றீங்கன்னா தாராளமா டைரக்டா வாங்க. டைரக்டா வர முடியலையா, நீங்க தாராளமா எங்களுக்கு நாங்க ஷாப்போட நம்பர் தரோம். நீங்க கால் பண்ணீங்கன்னா வீடியோ கால் பண்ணி தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே தனித்தனியா ஸ்க்ரோல் பண்ண. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே மிடி, எல்லாமே மிடி தனித்தனியா அடிக்கிறவாங்க. மிடி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 75ல இருந்து உங்களுக்கு 200 வரைக்கும் மிடிஸ் இருக்கு. அதே மாதிரி பாருங்க செட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து செட் பேஸ்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே. உங்களுக்கு ஃபேன்சியா வேணுமா ஃபேன்சியா டைப் இருக்கு. உங்களுக்கு செட் வைஸ் வேணா செட் டைப் இருக்கு. இது வந்து பிளாசோ செட்ல ஜஸ்ட் 235 45 மட்டும் தான். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 245 255 அந்த ரேஞ்சில இருந்து 320 340 வரைக்கும் பிராண்ட் நான் பிராண்டுங்கிற மாதிரி தனித்தனியா எல்லாமே அடிக்கிருப்பாங்க. எல்லாமே செட் வைஸ் தான். இங்க எல்லாமே வந்து தனித்தனியா ரேக் டேக் பண்ணிருப்பாங்க. எல்லாமே கம்பல்சரியா பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்டோல்ஸ் பாக்குறீங்க, சம்மருக்கு வந்து ஸ்டோல்ஸ் நல்லா ரன்னிங் இருக்கு. இங்க பாருங்க, ஸ்டோல்ஸ்ல மொத்தம் எத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. பிளைன் இருக்கு, பிரிண்டட் இருக்கு, ஃபாயில் டைப் இருக்கு, செக்குடு இருக்கு, ரிங்கல் இருக்கு, மலாய் இருக்கு, எல்லாத்துலயுமே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சம்மர் டைப்ல நிறைய ரன்னிங் இருக்கு. உங்களுக்கு வந்து டிரைவிங் பண்றதுக்கும் உங்களுக்கு டிஷர்ட் அந்த மாதிரி போடுறதுக்கும் மேல தாராளமா இந்த ஐட்டம்ஸ் வந்து நல்லா ரன்னிங் இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஜஸ்ட் 75ல இருந்து உங்களுக்கு 125 வரைக்கும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு. இதுலயே உங்களுக்கு ஃபேன்சி வேணா ஃபேன்சி நம்ம கிட்ட இருக்கு. தனித்தனியா எல்லாமே டேக் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆங்கிள் லெகின் வேணுமா, ஆங்கிள் லெகின் இருக்கு. எல்லாமே ஸ்ட்ரெச் டைப்ல வரும், பக்கா ஸ்ட்ரெச் டைப்ல வரும். அதுலயே குவாலிட்டி நிறைய இருக்கு. ஆங்கிள்லயும் லெகின் ஐட்டம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு லோ ரேஞ்ச் காட்டன் ஐட்டம் இருக்கு, ஆங்கிள் டைப் இருக்கு, ஃபுல் பேண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு. தனித்தனியா இந்த மாதிரி தனித்தனியா எல்லாமே ரேக் வைஸா அடிக்கிருப்பாங்க. கலர் வைஸா XL XXL தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. எல்லாமே ரேட் டேக் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு ஏது கலர் வேணுமோ என்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்களே தாராளமா பார்த்து எடுத்துக்கலாம். அது பாத்தீங்கன்னா A to Z இந்த சைடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபேண்ட் ஐட்டம் மட்டும் தான் தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து XL வந்து 75 ரூபாயில இருந்து உங்களுக்கு 150 ரூபா வரைக்கும் லெகின்ஸ் பேண்ட் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. டாப்ஸுக்கு ஏற்ற பாட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. வாங்க அடுத்து ஜெகின் செக்ஷன் கிளாஸ். இந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜெகின்ஸ் ஐட்டம் இப்ப நல்லா ரன்னிங் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு இருக்கு, அடல்ட்டுக்கு இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 95ல இருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்ப பாருங்க. நிறைய டிசைன் செக்குடு இருக்கு, ஃபிளார் இருக்கு, பிளைன் இருக்கு, கீழே ஜிப்பு வர மாதிரி ஐட்டம் இருக்கு, ஸ்டோன் ஐட்டம் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா வித் சிகார் பேண்ட் எல்லாமே நிறைய இருக்கு. எல்லாமே செட் வைஸ் பாருங்க, ஸ்டாக் பாருங்க. எனி டைம் நீங்க எப்ப வந்தீங்கன்னா எடுக்கலாம். என்ன இதுல என்னன்னா உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் இதுல வந்து டிசைன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இப்ப வீடியோல காட்டுற டிசைன்ஸுக்கும் உங்களுக்கு நேர்ல வரும்போது டிசைன்ஸ் நிறைய அப்டேட் ஆகும். ரேஞ்ச் அதுதான், பட் டிசைன்ஸ் வந்து எப்பயுமே அப்டேட் வந்து டாப்ஸ்லயும் சரி ஜெகின்ஸ்லயும் சரி எனி டைம் வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆயிட்டே வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். அந்த ரேஞ்ச் வந்து எனி டைம் நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். இல்ல கிட்ஸ் வேணா கிட்ஸுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கு வேணா பெரியவங்களுக்கு, எல்லாமே A to Z. ஒரு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா டாப்ஸுக்கு தேவையான பாட்டம், ஷால்ஸ், துப்பட்டாஸ், வந்து ஃபீடிங் டாப்ஸ் எல்லா ஐட்டம்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜெகின்ஸ் ஐட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாமே பிளாசோ ஐட்டம்ஸ். பிளாசோலையும் பாருங்க, ஸ்டார்டிங் பாருங்க 85ல இருந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இதுல எலிஃபன்ட் பிளாசோ இருக்கு, ரெகுலர் பிளாசோ இருக்கு, ரியோன் பிளாசோ இருக்கு, ஸ்லப் இருக்கு, கீழே ஸ்டோன் டைப் வர மாதிரி இருக்கு. சுடிதார் பேண்ட் இருக்கு. எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான். நீங்க எனி டைம் நேர்ல வாங்க. சண்டே மட்டும் தான் நம்ம ஹாலிடே, மீதி எல்லா நாளுமே கடை இருக்கு. நேர்ல வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நிறைய அப்டேட்டட்ஸ் கடந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் வேணுமா, ஜீன்ஸ் பேண்ட் ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே செட் வைஸாவே அடிக்கிருப்பாங்க. ஜீன்ஸ் பேண்ட் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்கர்ட் வேணா ஸ்கர்ட் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஸ்டாக். எனி டைம் பாத்தீங்கன்னா ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். ஃபீடிங் டாப் வேணாலும் XL, double, triple, 4 வரைக்குமே நம்ம கிட்ட ஃபீடிங் டாப்ஸ் இருக்கு. அதனால நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய அப்டேட் இருக்கு. எனி டைம் வந்து நம்ம கடையில வந்து ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். பட் ரேஞ்சஸ் அதே ரேஞ்சு தான் இருக்கும். டிசைன்ஸ் வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து எனி டைம் இட்டே இருக்கும். சம்மருக்கு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 95ல இருந்து உங்களுக்கு 200 வரைக்கும், 250 வரைக்கும், மினிமம் 200ல இருந்து 300 டிசைன்ஸ் எனி டைம் ஸ்டாக் இருக்கும். கடையோட ஓப்பனிங் டைம் என்னன்னா, கடை வந்து காலையில 10 மணிக்கு ஓப்பன் ஆகும், நைட் 7 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சண்டே வந்து ஹாலிடே. நம்மளது மித்த நாள் எல்லா நாளுமே பாத்தீங்கன்னா 10 மணில இருந்து 7 மணி வரைக்கும் கடை இருக்கும். ஆன்லைன் உங்களுக்கு வேணும்னாலும் ஆன்லைனுக்கு ஜஸ்ட் எங்களுக்கு கால் பண்ணுங்க. அதுக்கான ப்ரொசீஜர் சொல்லுவோம். நீங்க தாராளமா அதை ஃபாலோ பண்ணி நீங்க ஆன்லைன் எடுத்துக்கலாம். நீங்க என்னைக்கு ஆன்லைன் எடுக்கிறீங்க அன்னைக்கே வந்து உங்களுக்கு புக்கிங் பண்ணி அதுக்கான ஸ்லிப் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவாங்க. அதனால நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கும். மறுபடியும் சொல்றோம், ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், நம்ம கடையில ரீட்டைல் கிடையாது. நேர்ல வாங்க, நிறைய நியூ டிசைன்ஸ் வந்துட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசெண்டா நல்ல பயங்கர ரன்னிங் இருக்கிற ஐட்டம் பாத்தீங்கன்னா டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இது டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, ஆர்கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஐட்டம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஐட்டம். ஆன்லைன்ல இருக்கிற ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு பேல் டு பேல் வந்து டிஸ்பேச் ஆயிட்டே இருக்கு. இது பாத்தீங்கன்னா வித் லைனிங்கோட இருக்கும். சைடு ஓப்பன் டைப் ஆர்கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டிஷ்யூ கிளாத்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா எல்லாமே கோம்போஸ்ல வரும். M, L, XL, double XL இந்த ஐட்டம்ஸ்ல வரும். வித் பிராண்ட் டேக்கோடய வந்துரும். வித் என்ன மெட்டீரியல் எல்லாமே டேக் பண்ணி வந்துருவாங்க. M to XXL வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான். இந்த மாதிரி உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் இந்த ஐட்டம்ஸ் வந்து நிறைய அப்டேட் ஆயிட்டே இருக்கு. ஐட்டம்ஸ் பாருங்க, இந்த ஐட்டம் சூப்பர் ரன்னிங் இருக்கு. ஆர்கன்சா டாப்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா டிஷ்யூ கிளாத் டாப்ஸ்னு சொல்லுவாங்க. சைடு ஓப்பன்ல இருக்கு நம்ம கிட்ட. டிசைன்ஸ் பாருங்க. இது வந்து எப்படி பாத்தீங்கன்னா இது வந்து இப்ப பயங்கர ட்ரெண்ட் இருக்கு. நீங்க எந்த கடையில நீங்க வச்சீங்கனாலும் இது வந்து வித்தவுட் ஸ்டாக் தான். உங்களுக்கு எனி டைம் வந்து கஸ்டமர் வந்து அவைலபிள் இருக்கிற ஐட்டம்ஸ். இந்த ஐட்டம்ஸ் வந்து கூட நம்ம கிட்ட இருக்கு. நேர்ல வாங்க, இல்ல நிறைய நியூ டிசைன்ஸ் இருக்கு. இல்லையா உங்களுக்கு ஆன்லைன்ல வேணுமா, தாராளமா நாங்க வந்து கொரியரோ இல்ல லாரியில உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ நாங்க போட்டு கொடுக்குறோம். இது நல்ல ரன்னிங் இருக்கு இப்போ. அதே மாதிரி இதே ஐட்டம் பாப்கார்ன் இருக்கும். பாப்கார்ன் வந்து இப்போ மேக் டு ஆர்டர்ல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து அது மேக் பாப்கார்ன் ஐட்டம்ஸ் வந்து நல்ல ரன்னிங் இருக்கு. பாப்கார்ன் ஐட்டம்ஸ் நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஆட் பண்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு. குழந்தை ஐட்டம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 16 18ல இருந்து நம்மளுக்கு XL XXL size வரைக்கும், அதாவது 6 மாச குழந்தையில இருந்து 15 வயசு வரைக்கும் வந்து லேடிஸ் ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 105ல இருந்து நம்ம கிட்ட ஹோல்சேல் ஐட்டம் அந்த ஐட்டம் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் காட்டுறோம் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ராக் ஐட்டம்ஸ் வந்து நிறைய அப்டேட் இருக்கும். கட்டுக்கு 6 6 பீஸ் வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கோம்போ டைப்ல வரும். 16 18ல 3 பீஸ், உங்களுக்கு 18ல 3 பீஸ், மொத்தம் 6 பீஸ் வரும். அதே மாதிரி 20 to 30 இதெல்லாம் பாருங்க, ஆஃப் சாரி டைப். இதெல்லாம் வந்து ரம்ஜான்ல இருந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நல்லா ரன்னிங். வெஸ்டர்ன் டைப் மாடல் இந்த ஃபேண்டோட வரும். ஃப்ராக் மாதிரியும் போட்டுக்கலாம், டிஃப்ரெண்டாக வரும். இது வந்து 16 18ல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். கீழே பாருங்க, பலோசோ பேண்ட் வர மாதிரி வரும். சகாரா பேண்ட் இந்த மாதிரி டைப்ல வரும்.
இது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வித் பேக்கோட வந்திருக்கு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 105லேருந்து 450, 550 வரைக்கும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய டிசைன்ஸ் வந்து அப்டேட்ல இருக்கு. இதில் வந்து ஒரு பர்த்டே இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் டைப்ல வந்து குழந்தைகளுக்கு போடணுமா, ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸ் நல்லா ஃபேன்சியாக அந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி ரெயின்போ டைப் ஐட்டம்ஸ் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 175 ரூபா, 185 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வரும். அதே மாதிரி பாருங்க, இதுல ஐட்டம்ஸ் பாருங்க நிறைய அப்டேட் இருக்கு. இதுல பாருங்களா வித் சோலி டைப் வித் பாருங்க, இது அதுலேயே ஒர்க் மாடல் வரும். இது வெஸ்டர்ன் டைப்ல வரும் ஃப்ராக் மாதிரி. இது வந்து நெட்டர் டைப்ல வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ல வரும். ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய அப்டேட்டட் இருந்துட்டே இருக்கும். ஸ்டார்டிங் பாரு 16 18 சைஸ்ல இருந்து உங்களுக்கு XL XXL வரைக்கும் இருக்கும். எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் மட்டும்தான். இல்ல கொஞ்சம் ஃபேன்சியா வேணும் அந்த மாதிரி வேணாலும் இதுல பாருங்க, ஜஸ்ட் இது பேண்ட் டாப் ஷால் செட்டா வரும். இல்லை ஜஸ்ட் 755 ரூபா மட்டும்தான். பேண்ட் வரும், ஷால் வரும், செட்டா வரும் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம். அதுலயே பாருங்க வித் பெல்ட்டோட வரும். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்த்தா மினிமம் வந்து ஒவ்வொரு சைஸும் எடுத்தீங்கன்னா மினிமம் 30 to 40 sizes வந்து எனி டைம் ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஃபுல்லாமே எனி டைம் வந்து எனி டைம் ஸ்டாக்ஸ் டாப்ஸ்லயும் சரி ரெடிமேட்ஸ்லயும் சரி எனி டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். உங்களுக்கு நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்து நீங்க நிறைய எடுக்கலாம். கடை புதுசா நீங்க ஆரம்பிக்கிறீங்க இந்த மாதிரி இருக்கனால எங்களால என்ன சப்போர்ட் பண்ண முடியும் அந்த சப்போர்ட் உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுப்போம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நம்மளது 95ல இருந்து துப்பட்டா பாத்தீங்கன்னா 32ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. 32 ரூபால இருந்து ஷால் அதுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எல்லா ரேஞ்சஸ்லயுமே நம்ம கிட்ட இருக்கு. நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். மறுபடியும் சொல்றேன், நம்ம கடை பேர் என்ன BGT fashion, BGT kurties. நம்ம கடை இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட், பன்னீர்செல்வம் பார்க்ல பாத்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட் இருக்குது. அங்கதான் நம்ம கடை இருக்கு. நம்ம மெயினா ஹோல்சேல் மட்டும் தான் பண்றோம். டாப்ஸ், குர்த்தி, ஜெகின்ஸ் இந்த ஐட்டம் எல்லாமே பண்றோம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா துப்பட்டா 32 ரூபால இருந்தும் உங்களுக்கு டாப்ஸ் வந்து 95ல இருந்து நம்ம கடை கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. சம்மர் நிறைய அப்டேட்டட் வந்திருக்கு. நம்ம வந்து மெயினா ஹோல்சேல் மட்டும் தான் பாக்குறோம், நம்ம ரீட்டைல் பாக்குறது இல்ல. உங்களுக்கு நேர்ல வர முடியல, நீங்க ஆன்லைன்ல பண்ணா ஆன்லைன் ஃபெசிலிட்டி நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கான நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனா நாங்க ஆட் பண்றோம். நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட்டட் வந்து சம்மருக்கும் சரி ரெகுலராகவும் சரி நம்ம கடையில பாத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நிறைய அப்டேட்டட் வந்துட்டே இருக்கும். மெயினா ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் நாங்க வந்து கொடுக்கறது கிடையாது. நாங்க ஒரு கட்டு மாதிரி நாங்க எடுத்துக்கிறோம், ரெண்டு கட்டா நாங்க எடுத்துக்கிறோம்னாலும் நாங்க கொடுக்கறது இல்ல. ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான். நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் தெரியும், நிறைய அப்டேட்டட் வரும். Thank you.